cinema ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கும் படம் தண்டகாரண்யம். அட்டகத்தி தினேஷ், கலையரசன், ரித்விகா, வின்சு, பாலசரவணன், அருள்தாஸ் ஆகியோர் நடிப்பில் அதியன் ஆதிரை அவர்களோட இயக்கத்தில் ப ரஞ்சித் அவர்களோட தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் தண்டகாரண்யம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தண்டகாரண்யம் அப்படின்றது வடகிழக்கு மாநிலங்கள் உள்ள ஜார்க்கண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியை தான் தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய கலையரசன், அவரோட அண்ணன் அட்டகத்தி தினேஷ். கலையரசன் வந்து எப்படியாவது இராணுவத்தில் சேர்ந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணுறாரு. அங்கே அதுக்காக அங்கே லோக்கல் கா ஃபாரஸ்ட்டில் வேலை பார்க்குறாரு. அது மூலமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக இராணுவத்தில் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் அரசியல் காரணமாகவும் அந்த வாய்ப்பு வந்து மிஸ் ஆகுது. அதை தாண்டி எப்படியாவது போய் சேரணும் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஃபேமிலி அவங்க அண்ணன் எல்லாம் சேர்ந்து சொத்தை விற்று அவரை வந்து மிலிட்ரி வேலைக்கு போகிறதுக்கு ஒரு கே ஒரு செலெக்ஷனுக்காக அவங்க அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவங்க போய் அவர் வந்து நினச்ச மாதிரி வந்து மிலிட்ரியில் பயிற்சி சேர்ந்து அந்த வேலையோடு வீடு திரும்பி வந்தாரா இல்லையா அப்படின்ட்டு தான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த கதைக்குள்ளே ஒரு உண்மை சார்ந்த ஒரு ரகசியமான ரிஸ்க்கான ஒரு கண்டென்ட்டை எடுத்து பேசியிருக்கார் இயக்குனர் அதியன் ஆதிரை. அதை வந்து தைரியமாக தயாரித்த ப ரஞ்சித் அவர்களையும் மனமாற பாராட்டலாம், இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் பாராட்டலாம். அந்த கேரக்டரில் நடித்த, அந்த கதையில் நடித்த நடிகர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகள். அது முக்கியமாக கலையரசன் அவரோட நடிப்பு நல்லா இருந்தது. அதோட ஒரு பங்கு மேலே வந்து அட்டகத்தி தினேஷோட பெர்ஃபார்மன்ஸ் பல இடங்கள் நல்லா இருந்தது. அந்த கட்டி வச்சு தொங்க வங்கி அடிக்கிற இடங்கள், அப்புறம் வந்து அப்பப்போ அந்த மணிதா மணிதா அந்த பாட்டுக்கு பின்னாடி அந்த பே சாங் பேக் ட்ராப்பில் அப்பப்போ அவர் என்ட்ரி ஆகிற அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே நல்லா ரசிக்கும்படி இருந்தது. அதில் வந்து சில க சீன்ஸ்லாம் வந்து க கலையரசனோட அந்த மிலிட்ரி கேம்பில் நடக்கக்கூடிய சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது. அதாவது அந்த ரன்னிங் சீன், ரன்னிங் ஓட்டப்பந்தயத்து மூலமாக ரன்னிங் சீன் ஒன்று வரும், அது ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கேம்ப்பு வெளியே போயிட்டு ஃபோன் பண்ணுற சீன் ஒன்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லிங்காக இருந்தது. அந்த மாதிரி பல சீன்ஸ்லாம் ரொம்ப யதார்த்தமாக மனசுக்கு டச்சிங்கான காட்சியெல்லாம் நிறையா இருந்தது. மொத்தத்தில் ஒரு ரிஸ்க்கான ஒரு கண்டென்ட்டை தைரியமாக எடுத்து பேசின இயக்குனருக்கும் பா ரஞ்சித்துக்கும் மனமார்ந்த பாராட்டுகள். நம்ம அந்த கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் புரிஞ்சுக்கிறதுக்காகவும் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.